பருவ காலம் தொடங்கியதால் பறவைகள் வேட்டையாடுவது தடுப்பதற்காக இரவு நேர ரோந்து பணிகள் மேற்கொள்ள மாவட்ட வன அலுவலர் ஸ்ரீகாந்த் அவர்களின் உத்தரவின்படி முத்துப்பேட்டை வனச்சரக சுற்றுவட்டார பகுதிகளில் தீவிரமாக ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. முத்துப்பேட்டை வனச்சரக அலுவலர் ஜனனி அவர்களின் தலைமையில் வனவர் சீனிவாசன், வனக்காப்பாளர்கள் கணேசன், வினோத், இளையராஜா, வனக்காவலர் வீரையன், நாகராஜன், மாரிமுத்து, படகு ஓட்டுநர்கள் செல்வராஜ் மற்றும் தனுஷ் ஆகியோர் அடங்கிய குழு பறவை வேட்டையாடுதலை கட்டுப்படுத்த தீவிர ரோந்து பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி கீழப்பெருமலை பகுதியில் வலை வைத்து மடையான் பறவைகளை வேட்டையாடிய இருவரையும் கையும் களவுமாக வனத்துறையினர் பிடித்தனர். மேலும் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட பறவைகளை பாதுகாப்பாக பறக்கவிடப்பட்டன. இந்நிலையில் இருவருக்கும் ரூபாய் 40,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பகுதிகளிலும் தீவிரமாக ரோந்து பணிகளை மேற்கொண்டு வருவதாலும் பறவைகளை வேட்டையாடுவது வன உயிரின பாதுகாப்பு சட்டம் 1972 படி தண்டனைக்குரியதாகும். எனவே பறவைகளை வேட்டையாடுபவர்களை கண்டுபிடித்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என வனச்சரக அலுவலர் ஜனனி தெரிவித்துள்ளார்.
அதெல்லாம் யார் திருநாங்களோ அவங்க கண்ணா தான் குத்தும். அதெல்லாம் யார் திருநாங்களோ அவங்க கண்ணா தான் குத்தும்.